அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தற்பொழுது நாங்கள் கார்த்திகை மாதத்தை அடைந்து அடைய இருக்கிறோம். அது மூலாம் வாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது மாலை பொழுதாக இருக்கிறது, பருவ பேச்சு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நாங்கள் ஒரு நல்ல ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். அங்கானே இதில் நாங்கள் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இந்த இருக்கிறது பாருங்கள். இதனுடைய குஷினுடைய பழைய காலத்து அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ இந்த இதுக்கு பக்கத்தில் பாருங்க, இந்த குசினி புகை வாரத்துக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் போட்டு அந்த வச்சிருக்காங்க. அதே போல் அந்த கட்டடம் எப்படி பாருங்க, ஜன்னெல்லாம் கட்டி கல்லாலே கட்டி வச்சிருக்கிறாங்க, கதவெல்லாம் போட்டு. இன்ன வரைக்கும் இந்த டேங்கை பாருங்க, தண்ணி எடுக்கிறதுக்கு டேங்க். இது இது பழைய காலத்தில் உள்ள டேங்க், யாருடைய தெரியும் இல்லை இப்போ. ஆனால் இப்படி டேங்க். அதுக்கு முன்னாடி ஓடெல்லாம் பாருங்க, ஓடெல்லாம் பார்க்க டைமுக்கு உள்ளுக்கு நல்ல அழகாக இருக்கிறது. என்ன சாதா தென்னை பக்கத்தில் தென்னை மரம், மாமரம் எல்லாம் இருக்குது. இது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது.